அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நானும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் தான் நினச்சி ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு என்ன ஆசை வந்துச்சு, சீக்கிரமாக எவ்வளோ சீக்கிரம் லைவ் போட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் லைவ் போடணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, லைவ் போட முடியல. இப்போ தான் போடுறேன். இப்போ லைவ் போடுறதுக்கு அப்புறம் என்ன ஆசை தோணுச்சு, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக 500 சப்ஸ்கிரைப் கொண்டு வந்துடணும் அப்படின்னு தோணுச்சு. அது வந்து மனிதர்கள் எல்லாருக்கும் உள்ள இயல்பு தானே அது. அனைவருக்கும் நன்றி, 500 சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டீங்க. இப்போ அதுக்கப்புறம் இப்போ என்ன தோணுது, சரி 500 பத்தாது, 1000 சப்ஸ்கிரைப் வேணும், 1000 சப்ஸ்கிரைப் வந்தால் தான் மானிட்டேஷன் பண்ண முடியும், 4000 வாட்ச் டைம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதன் ஆசை வந்து யாரை ஒட்டிச்சு சொல்லுங்கள் பார்ப்போம். யூடியூப் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஆசை ஆரம்பித்தோம். ஆனால் அதில் சம்பாதிப்போம் அப்படிலாம் சொல்லி ஆரம்பிக்கலை, ஆரம்பித்தோம். இப்பயும் சம்பாதிக்கல, உடனே சம்பாதிக்கணும்னு இப்போ கேட்டுறாங்க பல பேர் கமெண்டில் வந்து. சம்பாதிக்கலாம் இல்லை, ஆரம்பிக்கணும்னு ஒரு ஆசை ஆரம்பித்தோம். ஆரம்பித்து ஒரு கொஞ்ச நாள்லையா சரி எல்லோரும் லைவ் போடுறாங்களே நம்மளும் ஒரு லைவை போடணும் அப்படின்னு ஒரு ஆசை தோணுச்சு. சரி அதுக்கு என்ன முயற்சி பண்ணுறது, லைவ் போடுறதுக்கு அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா 1000 சப்ஸ்கிரைப் கேட்டுச்சு. 1000 சப்ஸ்கிரைப் நம்மளை நம்பி யாருங்க வருவா சொல்லுங்கள். ஒரு வருஷம் அப்படியே டவுனாக போச்சு. வெறும் 170 அந்த மாதிரி இருந்துட்டு அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வீடியோ போடுறதில்ல. இப்போ ஒரு யதார்த்தமாக இப்போ வீடியோ போட ஆரம்பித்தா சப்ஸ்கிரைப் ஏறுனுச்சு. அப்புறம் பார்த்தா 50 சப்ஸ்கிரைப் இருந்தால் போதும் லைவ் போடலான்னு வந்துட்டு. அது சரி நம்மள்ட்ட தான் 170 இருக்குது, சரி போடலான்ட்டு லைவை போட ஆரம்பித்தோம். இதில் என்ன பெரிய பிரச்சனை, லைவில் நமக்கு சுத்தமாக படிக்க தெரியாது. லைவ் போடலான்னு ஆசைப்பட்டோம், லைவ் போட்டு நீ எப்படா பேசுவ அப்படிங்கிறது தெரியல. அப்படியே போயிட்டுருக்கு. இப்போ 500 சப்ஸ்கிரைப் வந்துட்டு நல்லபடியாக 1000 சப்ஸ்கிரைப் வரும், 4000 மணி நேரம் வாட்ச் டைம் வரும். கண்டிப்பாக சேனலு மானிட்டேஷன் வாங்குவேன். மானிட்டேஷன் வாங்கினா உடனே சம்பளம் வந்துடுமா உனக்குன்னு அப்படின்னு கேட்காதீங்க, சத்தியமாக வராது. மானிட்டேஷனே பண்ண முடியாது அவ்வளோ சீக்கிரம் எல்லாம்.
அதுக்கு முன்னாடி வெறும் 500 சப்ஸ்கிரைப் தான் மானிட்டேஷன் கொடுத்தாங்க. எப்போ கொரோனா வந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போல்லாம் வெறும் 500 சப்ஸ்கிரைப் இருந்தால் அப்போ ஈஸியாக மானிட்டேஷன் வாங்கிக்கலாம். இப்போ மானிட்டேஷன் வாங்குறலாம் சின்ன வேலை இல்லை நண்பா. சில பேர் நினப்பாங்க யூடியூப் ஆரம்பிக்கலான்னு. ஆரம்பித்து சம்பாதிக்கலாம், இல்லைன்னா சொல்லலை. யூடியூப்பில் சம்பாதிக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்கு கால சூழ்நிலைகள், நேரங்கள் ஒத்து வரணும். உங்களோட வீடியோ ரீச் ஆகணும். இதுதான் மெயின். யூடியூப்பில் சம்பாதிக்கிறாங்க, நான் சம்பாதிக்கலைன்னா சொல்லலை யாரும். ஆனால் நம்ம சம்பாதிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியும். எல்லாராலையும் முடியும். முடியாதெல்லாம் கிடையாது, முடியும். ஒன்லி நமக்கு டைம் கொஞ்சம் பெருசாக வரும். அவங்க குறுக்கிய டயத்தில் அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாக சம்பாதிக்கலாம். சம்பாதிக்காமல் இல்லாட்டினாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வீடியோ ஏதாவது போடுவோம். நம்ம வேலைகள் தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். வந்தால் வரட்டும், என்ன நண்பா, சரிங்களா? யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்காண்டி தயவுசெய்து யாரும் வேலையை விட்டு வந்துடாதீங்க. பத்தாததுக்கு யூடியூப் ஆரம்பிக்க போகிறேன்னு இதில் எதுவும் செலவு பண்ணாதீங்க. மெயினாக மைக்கு வாங்க போகிறேன், நல்ல டெலிஃபோனாக வாங்க போகிறேன், கேமரா வாங்க போகிறேன் அப்படின்னு கடன் வாங்கி இல்லை சம்பாரிச்சிடலான்னு போது கடன் வாங்கி இதில் போடாதீங்க, சரிங்களா? இருக்கிற நீங்கள் வச்சுருக்க செல்லை வச்சே ஆரம்பித்து குரோத்தாக கொண்டு வாங்க, போதும். அது பாட்டில் ஓடும். இதுக்காண்டி நான் கேமரா 20,000 வாங்குகிறேன், மைக்கு ஒரு 4,000 வாங்குகிறேன், என்ன ஸ்டாண்டு வாங்கணும், 4 பேரை கூட்டு சுற்றணும், அப்படியெல்லாம் நினச்சி தயவுசெய்து சம்பாரிச்சலாம் ஒரு மாதத்தில் அப்படின்ட்டு வந்துடாதீங்க. யூடியூப் ஆரம்பிங்க. அனைவரும் யூடியூப் சேனல் திறங்க, தப்பே கிடையாது. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் கண்டிப்பாக ஆதரவு. யூடியூப் திறக்க வேண்டாம் நான் யாருமே சொல்ல மாட்டேன். எல்லாரும் வாங்க, யூடியூப் திறங்க. உங்களோட சேனலை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குரோத்தாக கொண்டு போங்க, அவ்வளோதான். இதில் என்ன, நம்ம ஊரில் நெட்டு கம்மி, நம்ம ஊர்லலாம் ஆரம்பித்து வர்றது ரொம்ப கஷ்டம். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்கன்னா நெட்டு இருக்கும், ஆனால் அவங்களுக்கான டைம் இருக்காது. இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், உண்மையிலே ஆள் கிடைக்க மாட்டாங்க. இப்போ இந்த இடத்துல இன்னும் நானே ஒரு வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன், வாய்ப்பு இல்லை. கேமரா யாராவது செல்லை பிடிச்சாதான் நம்ம வீடியோ பண்ண முடியும். என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது.
சீமானு சொல்கிற மாதிரி தான் அப்புறம் பேசணும். நடக்காது ராஜா, நடக்காது, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. ஆரம்பிங்க, ஒரு சிறிய முயற்சி தான் அனைவரும். நாகேஷ் சொல்லுவாப்புல, கல்லை கண்ணு பக்கத்தில் வச்சு பார்த்தா தான் கண்ணை மறைக்கும், அதை தூக்கி எட்டி போட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னு. அதுமாரி டைலாக்கை பேசிட்டு நம்ம பாட்டில் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சரிங்களா? என்னடா அவன் கண்டதையும் பேசுகிறான்னு யாரும் யோசனை பண்ணாதீங்க. இப்போ நான் ஒரு 6 நிமிஷம் ஒரு வீடியோ போடணும்னு வச்சுங்க, அந்த 6 நிமிஷம் வீடியோவை எத்தனை பேர் பார்ப்பாங்க? மிஞ்சி போனால் ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை ஒரு 10 பேர் பார்ப்பாங்களா? அவன் என்ன தான் பேசியிருக்கான் பார்க்கலாங்கிறத ஒரு 10 பேர் பார்ப்பாங்க. பாக்கியெல்லாம் என்ன தெரியும் பண்ணுவாங்க, அடி தள்ளியில் போயிட்டே இருப்பாங்க. அதுதான் நடக்கும். ஏன்னா அவங்க மனசை கவரணும் வீடியோ, அதேமாரி போடணும், அப்போ தான் உட்காந்து பார்ப்பாங்க. சரி நண்பர்களே, நம்மளும் ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் வீடியோ போடணும்னு ஒரு ஆசை. லைவு தான் நம்மளால் பண்ண முடியல. சரி, இதை செஞ்சு பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு. வீடியோ நல்லா இல்லைன்னா தயவுசெய்து போயிடுங்க, வேண்டான்னு சொல்லலை. தயவுசெய்து யாரும் கமெண்டில் திட்டுற வேலை வச்சுக்காதீங்க. அப்புறம் நான் திட்ட, அப்புறம் நீங்கள் திட்ட, கமாண்டில் சண்டையாக போடும். இது எதுக்கு? நம்ம வெளிநாடு வந்தோமா, சம்பாரிச்சோமா, சாப்பிட்டோமா, ஊருக்கு பணம் அனுப்பினோமா, அத்தோட போயிருக்கலாம். இந்த வீடியோ எடுத்து போட்டு இந்த கமாண்டில் நீ திட்டி, அப்புறம் நான் உன்னை திட்டி, இதில் என்ன பலன்? எனர்ஜி தான் வேஸ்ட். என்ன வேஸ்ட் நம்பா? எனர்ஜி தான் வேஸ்ட். ஓகே, மீண்டும் நாளை ஒரு பதிவில் கண்டிப்பாக சந்திப்பேன் மீண்டும் உங்களை. பாய்.